பத்திரிகை, தொலைக்காட்சி, ஊடக சகோதர சகோதரிகளுக்கும், மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய விற்பனர்களுக்கும், முன்னேற துடிக்கும் முன்னே அமர்ந்திருக்கக்கூடிய அத்தனை சினிமா சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் எனது மாலை வணக்கம். நான் அதில் பங்கு பெற்ற காரணத்தினால நிறையா காக்கைக்கு தன் குஞ்சு கோல்டு குஞ்சும்பாங்க. அது நான் இதை பற்றி அதிகமாக பேசுவதை விட இந்த படத்தை பார்த்தவர்கள் பார்த்துருப்பீங்க. சில வருடங்களுக்கு ஒரு முறை தான் சில நல்ல கதைகள் மாட்டோம். நான் அன்பு தம்பி நந்தா கிட்ட கூட சொன்னேன், இதே மாதிரி கதை இம்மிடியட்டாக மாட்டாதரா, அப்புறம் நினச்சதெல்லாம் கதை எழுதி போதாரா சில குட்டி அப்படின்னு சொன்னேன். லிங்குசாமி சார் அவர்களுக்கு எப்படி எவ்வளவு படங்கள் அவர் இயக்கியிருந்தாலும் கூட பெரிய பெரிய படங்கள், அந்த ஆனந்தம் என்பது அவரது இதயத்தின் அடித்தளத்தில் ஒரு குழந்தை போல, செல்ல குழந்தை போல இருக்கும். அதை தம்பிக்கு கொஞ்சம் லேட்டாக அமைஞ்சிருக்கு. நந்தாவுக்கு லிங்குக்கு எப்படி ஆனந்தமோ அதை போல தம்பி. ஏன்னா அவன் அடிக்கடி சொல்லுவேன், ஒரு ஒரு தெருவில் நடந்து போகிறோம், ஒரு நகை ஒன்று கிடக்குது, ஒரு 7.75 பவுண்டில் ஒரு நெக்லஸ்ஸு. பார்த்தவன் என்ன பண்ணுவான், சூப்பராக எடுத்து பிரச்சனையெல்லாம் தீர்த்திருக்க வேண்டியதான். இல்லை இன்னொரு என்ன பண்ணுவான், ஐயோ யாரை பெற்ற பிள்ளையோ பொம்பளை நெக்லஸ்லாம் பண்ணணும் தானே, ஐயோ தொலைச்ச பொண்ணு எங்கே நின்று எந்த முட்டு சிந்து அழுதுகிட்டு இருக்கோ, அது எப்படியாவது கொண்டு சேர்த்தப்படும்டா அப்படின்னு தெரு தெருவா கேட்டி 7.75 7.75 நெக்லஸ் எங்கேயாவது தொலைச்சாங்களா? ஆனால் இவன் எப்படி தெரியுங்களா தம்பி, அதை அப்படியே பார்த்துட்டு அப்பா அந்த பக்கத்தில் போயிடக்கூடாதுடா அப்படின்னு. இளநிக்குள்ளே இருக்கிற தண்ணி மாதிரி எழுதாத கவிதை மாதிரி அவன் ஒரு செட்டில் ஒரு பேட் வேர்டு மருந்துக்கு கூட பயன்படுத்தாதான் சார். அந்த முடியை சொல்றதுக்கு கூட ரோமத்தை நீவிட்டீங்களா அப்படின்னு கேட்பான், மயிரை சீவிட்டீங்களான்னு கூட கேட்க தெரியாது. அந்த மாதிரி ஒரு அற்புதமான பையன். இப்படியெல்லாம் நல்லவனா இருக்க முடியுது? ஆனால் இவன் நடிக்கிறானா என்னடா, நானும் பதட்டத்தோடவே பழகுறேன். இதான் அவனுடைய முதல் ஃபர்ஸ்ட்டு பதட்டத்திலே பழகுறேன். அப்போ நான் வந்து கனி எனக்கு முன்னால் நிறைய நாள் நடிச்சிருச்சே தம்பியோட அவருடைய எடை போட்டு பார்க்குற பொழுது ஒரு ஓ, ஏன்னா கனி என்னால் செயற்கையாக முடியாது. அது எப்படி செயற்கையாக அடுத்தவன் காதலியை விட்டு அமெரிக்கா போனது மாதிரி செயற்கையாக வாழ முடியாது. அதனால நான் பார்த்து ஒரு இவ்வளவு அற்புதமா இருக்கிறானே, ஓஹோ, அப்ப இப்பேற்பட்ட சிந்தனை கொண்டவன், நல்ல பாசிட்டிவ் தாட்ஸ் இருக்கக்கூடிய ஒரு புள்ள வந்து முரட்டுத்தனமான வெற்றிகளை குவிச்சு நேரம் ஒரு 7-8 வீடு வாங்கிட்டு ஒரு 5-6 வீடு வாடகைக்கு வேறு விட்டுருக்கலாமே, என்ன பிரச்சனைன்னா வாடகை வீட்டில் இருக்கானே, எங்கே பிரச்சனை இருக்கு அப்படி யோசிச்சு பார்க்குறப்பதான் தெரியுது. இல்லை 24 கேரட்னா அப்படியே கொடுத்துடணுங்க, செம்பு கலந்துடக்கூடாது, குறியா இருந்தான். இந்த படத்துல சரண் சார் அவர்கள் சொன்னதை போல எந்தெந்த இடத்தில் எந்தெந்த கதாபாத்திரம் இந்த கதையை நகர்த்துவதற்கு தேவையோ எங்களை போன்றவர்களையெல்லாம் கனி அங்கே அடுக்கு அடுக்கு அடுக்கா கரெக்டாக வச்சுட்டு அந்த கமர்ஷியல் படம்லாம் சொல்லணும்ல, பரிசுத்தமான கதை, அதை வெகுஜன மக்கள் குடும்பத்தோடு உறவோடு வந்து பார்ப்பதற்கு தகுதி கொண்ட ஒரு படமாக படிச்சிருக்காப்புல. கண்டென்ட் ஒண்ணுதான். ஹரிச்சந்திரன் நாடகத்தை பார்க்காமல் இருந்தால் காந்தியடிகள் நம்மளுக்கு கிடையாது. மல்லி கந்தசாமி முதலியார்னு ஒருத்தர் இருந்தார். அவரு தன் தந்தையுடைய இறப்புக்கு கூட மாறு வேஷத்துல வந்து தம்மு கடிச்சிட்டு போனார். இந்த உலகம் தன் சொந்த குடும்பத்தை